மனித வாழ்க்கை என்பது காலை முதல் மாலை வரை மடிந்து, காலை முதல் மாலை வரை உழைத்து கஷ்டப்பட்டு மிகவும் கஷ்டப்படுகிறோம். கஷ்டப்பட்டு அதன் பின்பு தன் வாழ்நாள் முடிந்து தம்முடைய மேன்மையை எல்லாம் நாம் இழந்து போகிறோம். மரித்த பின்பு எதுவும் இருக்க போவதில்லை. மனிதனின் உழைப்பு என்னத்திற்கு? நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு நான்காம் அதிகாரம். இந்த மனித வாழ்க்கையிலேயே வரக்கூடாத மிகப்பெரிய மனநிலையான ஒரு நோய் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட காரியம் எது என்றால் பயம். பயம் என்பது ஒரு உணர்வு. பயம் பாவம் அல்ல, அது ஒரு வித உணர்வு. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தவிர மற்ற எந்த பயத்தையும் நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. உலக காரியங்களை குறித்தோ, மற்ற மனிதர்களை குறித்தோ, மற்ற விஷயங்களை குறித்தோ, பொல்லாத ஆவிகளை குறித்தோ, மரணத்தை குறித்தோ, இப்படி எதை குறித்தும் பயப்படக்கூடாது. பயம் என்பது நமக்கு தீமையை வரவழைக்கக்கூடிய ஒரு உணர்வு. பயத்தை விட்டு விட்டால் நாம் நிம்மதியாய் வாழலாம், எதிர்காலம் நன்றாக இருக்கும். ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளலாம். பயம் என்பது என்ன? பயம் என்பது கடந்த கால நினைவுகளின் அடிப்படையில் எதிர்காலத்தில் நடந்துவிடுமோ என்று கற்பனை செய்கிற ஒரு உணர்வு. அதாவது அது ஒரு கற்பனை, அது நிகழ்கால நிகழ்வாக என்றுமே மாறப்போவதில்லை. நாம் அதை நினைக்கும் பொழுது பயம் என்ற காரியம் நமக்கு தீமையை கொண்டு வந்து சேர்க்கிறது. அதுதான் உண்மை. பயத்தை நாம் வெறுக்க வேண்டும். நாம் ஏற்கனவே நம் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களின் அடிப்படையில் துன்ப நேரங்கள், வேதனையான நேரங்கள் நமக்கு நடந்திருக்கலாம். அந்த துன்பத்தை நினைத்து கொண்டு எதிர்காலத்திலும் நாம் இதை செய்தால் இப்படி ஒரு துன்பம் வந்து விடுமோ, அல்லது நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து விடுமோ என்று கற்பனை செய்து கொண்டு இந்த நிகழ்காலத்தில் வாழ்வது, இந்த நாளில் வாழ்வதுதான் ஒரு மிகப்பெரிய கொடுமையான பயம் என்கிற சொல்லாய் இருக்கிறது. இந்த பயம் நம் வாழ்க்கையை அழித்துவிடும். இந்த உலகத்திற்கே சாத்தான் வைத்திருக்கிற மிகப்பெரிய கண்ணி வேடி என்றே சொல்லலாம். கடைசி காலத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் சாத்தான் வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய கண்ணி வெடி என்ன என்றால் அது பயம். ஏன் இதை அப்படி சொல்லுகிறோம் என்றால், கடைசி கால வஞ்சகம் வரும் பொழுது பல விதங்களில் ஆயுதங்களை, பல ஆயுதங்களை ஆஹ் போர் வீரர்கள் பயன்படுத்துவது போல சாத்தான் பல ஆயுதங்களை பயன்படுத்துகிறான். அவன் ஆயுதங்களை பயன்படுத்துவது நம் உணர்வுகளை வைத்துதான். நம்முடைய உணர்வுகள் தான் அவனுக்கு இடம் கொடுக்கின்றன. அவன் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக இந்த பயம் என்ற உணர்வு இருக்க போகிறது. ஏனென்றால் இந்த பயத்தை தூண்டி எரிகிற நரகாக்கினைக்கு போகிற ஒரு டிக்கெட் போன்றது அந்த பயம் என்பது, அந்தி கிறிஸ்துவின் முத்திரை என்பது. அதனால் அந்த முத்திரையை போட வைக்க கடைசி காலத்தில் மிரட்டி பயமுறுத்தி இந்த காரியத்தை செய்ய வைப்பான். அதனால் எச்சரிக்கையாய் இருந்து பயத்தை விட்டு விலகுவோம். அது நமக்கு நல்லது. பயம் நமக்கு கூடாது, அதை புரிந்து கொள்வோம். வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலும் இன்னும் பல இடங்களிலும் பயத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இந்த இடத்தில் வெளிப்படையாக பயப்படுகிறவர்கள் இரண்டாம் மரணத்தில் அக்னி கடலில் போடப்படுவார்கள் என்று மிக வெளிப்படையாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில். அதனால் எடுத்த உடனே பயப்படுகிறவர்களும் பொய்யர்களும் அக்னிக்கு இரையாவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கிரக ஆராதனைக்காரர்கள், விபச்சாரக்காரர்கள் இவர்களெல்லாம் அக்னி கடலிலே போடப்படுவார்கள். இரண்டாம் மரணமாகிய அக்னி கடல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முதலில் சொல்லப்பட்டிருக்கிற பாவமே பயம்தான். அதனால் பயப்படுதல் கூடாது. பயம் பரிசுத்தமான பயம் என்று ஒன்று உண்டு. அது ஏசாயா பதினொன்னு இரண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அருளும் ஆவியானவர் என்று. கர்த்தருக்கு பயந்து பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நினைக்கிற பயம் பரிசுத்தமான பயம். அதை தவிர மற்ற எல்லா பயங்களும் பாவமே. அதை புரிந்து கொள்வோம். பயம் பலவித நூற்றுக்கணக்கான நூத்தி ஐம்பது விதமான பயங்கள் இருக்கிறது என்று விஞ்ஞானம், மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுகிறது. அப்படி இருந்தால் அத்தனை பயங்களில் எதுவும் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நம் பெற்றோர்களை கண்டு பயப்படுவது, மனைவியை கண்டு பயப்படுவது, கணவரை கண்டு பயப்படுவது, பிள்ளைகளை கண்டு பயப்படுவது, மேல் அதிகாரிகளை, வேலை செய்யும் இடங்களில் மேல் அதிகாரிகளை கண்டு பயப்படுவது, அல்லது அதிகாரம் வகிப்பவர்கள், ஆளுகை செய்கிறவர்களை கண்டு பயப்படுவது, இப்படிப்பட்ட பயங்கள் எல்லாம் நம்மை பாவத்திற்குள் செய்ய வைத்து, பாவம் செய்ய வைத்து அழிக்க வைத்துவிடும். பயம் பாவம் அல்ல. பயப்படுகிறவன் பாவம் செய்து விடுவான் சுலபமாக. ஏனென்றால் அப்படி பயப்படுகிறவர்களை மிரட்டி பாவம் செய்து வைத்து விடலாம். இது சுலபமாய் முடிந்துவிடும். அதனால் பயத்தை நமக்குள் வைத்திருக்க கூடாது. கர்த்தர் பயத்தின் ஆவியை நமக்கு கொடுக்கவில்லை. பயத்தின் ஆவி என்பது பயப்படுகிறவர்கள், அதிகமாய் பயப்படுகிறவர்களுக்குள் அந்த பயத்தின் ஆவி இருக்கும். அது மகா பெரிய பொல்லாத ஆவி. அது வந்து அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் பய பயங்கரமாய் செயல்பட போகிறது. அந்த பயத்தை குறித்தான தெளிவு, பயம் என்ற உணர்வு நமக்குள் இல்லை என்றால் அந்த பொல்லாத ஆவி நமக்குள் வர முடியாது. பய உணர்வு இருக்குமானால் அந்த நாம் பயப்படுகிறவர்களாய் இருந்தால், பாவமான பயம் நமக்குள் இருந்தால், பொல்லாத சாத்தான் நமக்குள் வந்து அந்த காரியத்தை, எந்த பாவத்தையும் செய்ய வைத்து விடுவான். அதனால் பயப்படுதலை தூக்கி எறிந்து பரிசுத்தமாய் இருப்போம். இப்படியாக யோபு ஐயா நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று புலம்பினார், வேதனைப்பட்டார். இப்படிப்பட்ட நிலையில் அவர் துக்கித்துக் கொண்டு இருக்கும்போது தேமானியனாகிய எலிப்பாஸ் அங்கு வந்தார். அவர் துக்கித்துக் கொண்டு இருக்கும்போது அவரது நண்பரான தேமானியனான எலிப்பாஸ் அங்கு வந்தார். அவர் வந்து யோபு ஐயாவின் வேதனையை பார்த்து மிகவும் அவரும் துக்கப்பட்டார். அவர் துக்கப்பட்டு சில காரியங்களை பேசினார். அதாவது, நீர் துன்பப்பட்டவர்களுக்கும் துயரப்பட்டவர்களுக்கும் நீர் எவ்வளவாய் தேற்றினீர், ஆற்றினீர், அவர்களுக்கு தேவையான எல்லாவித உபதேசங்களையும் நீர் செய்தீர், பலருக்கு துன்பத்தில் இருக்கும்போது ஆறுதல் சொன்னவரா நீர், இப்படி இருக்க உமக்கே இப்படிப்பட்ட நிலை வந்ததே, இப்படி உம்முடைய நிலை வந்ததினால் நீர் துக்கப்படுகிறீர், அடுத்தவருக்கு நீர் எவ்வளவாய் நீர் ஆலோசனை சொன்னீர், நீர் எவ்வளவாய் ஆறுதல் சொன்னீர், அப்படி இருக்க உமக்கு இப்படி நேரிட்டது, அதனால் நீர் வேதனைப்படுகிறீர், உமக்கு வந்ததும் வேதனைப்படலாமா, இப்படித்தானே அடுத்தவர்களுக்கும் வந்தது என்று சொல்லுகிறார். எலிப்பாஸ் இப்படியாக பேசுகிறார். உம்முடைய தேவ பக்தி உறுதியாயும், உம்முடைய தேவ பக்தி, கர்த்தர் மேல் நீர் வைத்திருக்கிற பக்தி உம்முடைய மனதிற்கு உறுதியை தரும். அப்படியாய் நீர் உறுதியாய் இருக்க வேண்டும், மன உறுதியோடு இருக்க வேண்டும். கர்த்தரிடத்தில் பக்தியாய் இருக்கிறீர், அப்படி இருக்க நீர் கலங்கலாமா என்று சொல்லுகிறார். அடுத்தது, உம்முடைய வழிகளின் உத்தமம், அதாவது நீர் நீதியின் பாதையில் நடந்து வருகிறீர், நீர் நேர்மையாய் நடக்கிறீர், உத்தமமாய் இருக்கிறீர், கர்த்தருக்கு பயந்து நீர் நீதிமானாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். அந்த வாழ்க்கை உமக்கு நம்பிக்கையை தருமே, அந்த வாழ்க்கை உமக்கு நம்பிக்கை தர வேண்டும். அந்த நம்பிக்கையில் நீர் உறுதியாய் இருங்கள். அதாவது தேவ பக்தியில் உறுதியாயும் உம்முடைய வழிகளின் உத்தமத்தில் நீர் நம்பிக்கையாயும் இருக்க வேண்டியதாயிற்றே, நீர் இப்படி வேதனைப்படலாமா என்று எலிப்பாஸ் பேசுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், கர்த்தரிடத்தில் பக்தியாய் இருக்கிறவர்களும் தன் வழிகளில் உத்தமமாய் இருக்கிறவர்களும் நாம் கலங்க தேவையில்லை. ஏனென்றால் வரும் துன்பங்கள் நிச்சயமானதல்ல, நிரந்தரமானதல்ல. அப்படிப்பட்ட துன்பங்கள் நிரந்தரம் அல்ல, அவைகள் நீங்கிவிடும். நம்முடைய உத்தமம், நம்முடைய நீதியின் வாழ்க்கை நம்மை காப்பாற்றும். கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருப்போம் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். குற்றம் இல்லாமல் அழிந்தவர் யார்? குற்றம் செய்யாமல் எந்த துன்பமும் வராது. அதாவது யோபு ஐயா ஏதாவது தவறு செய்திருப்பார் என்ற எண்ணத்திலேயே எலிப்பாஸ் பேசுகிறார். அதாவது குற்றம் இல்லாமல் எப்படி வரும்? நீர் எந்த தீங்கும் செய்யவில்லை என்றால் எப்படி இப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் எல்லாம் நடந்து வரும் என்று சொல்லுகிறார்.
அநியாயத்தையும் தீவினையையும் விதைத்தவர்கள் அதையே அறுப்பார்கள். நம் வாழ்க்கையில் நாம் அநியாயமாய் நடந்தால், பிறருக்கு தீமை செய்தால் அதுவே நமக்கு வரும் என்று எலிப்பாஸ் சொல்லுகிறார். இந்த வார்த்தைகள் அவன் யோபு ஐயா தவறு செய்திருக்கிறார், இல்லை என்றால் இப்படிப்பட்ட தண்டனை எப்படி வரும் என்பது போல எலிப்பாசின் பேச்சு இருக்கிறது. அதாவது அநியாயமும் தீவினையும் செய்கிற மனிதர்கள் அழிந்து போவார்கள். கர்த்தருடைய சுவாச காற்றினால் அழிந்து போவார்கள். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவர் அவர்களை அழித்து போடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அநியாயக்காரர்களையும் தீவினை செய்கிறவர்களையும் அழித்து போடுவார் என்று இந்த இடத்தில் சொல்லு சொல்லியிருக்கிறார். சிங்கம் போன்ற மனிதர்கள், அதாவது நன்றாக உயர்ந்த ஸ்தானத்தில் மிக சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சிங்கம் போன்ற மனிதர்கள் கூட, அவர்கள் கூட ஒரு ஒரு சில சூழ்நிலைகளில் அழிந்து போவார்கள். கர்த்தருடைய சுவாச காற்றினால் அழிந்து போவார்கள். அவர்கள் தீவினையின் நிமித்தம் அழிந்து போவார்கள். அவர்கள் அக்கிரமம் செய்தால், அநீதியாய் வாழ்ந்தால் அவர்களும் அழிக்கப்பட்டு போவார்கள் என்று சொல்லுகிறார். நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவில் ஒரு ரகசியம் வெளிப்பட்டது. நான் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆவி என் கண்முன் சென்றது. அது நடந்து சென்றது. ஒரு ஆவி கண்முன் சென்றது. அதன் உருவம் எனக்கு தெரியவில்லை என்று எலிப்பாஸ் சொல்கிறார். அவர் பார்த்த தரிசனத்தை சொல்லுகிறார். இப்படி அது போகும் பொழுது, அந்த ஆவி போகும் பொழுது என் உடல் சிலிர்த்தது, சிலிர்த்து கொண்டது என்று சொல்லுகிறார். அப்பொழுது எனக்குள் ஒருவர் பேசுவதை, என்னிடத்தில் ஒருவர் பேசுவதை கேட்டேன். அவர் கேட்கிறார், அதாவது மனுஷன் தேவனை விட நீதிமானா? கர்த்தரை விட மனுஷன் நீதிமானா? கர்த்தரை விட சுத்தமானவனா? கர்த்தரை விட நல்லவனா? இல்லையே. கர்த்தர் தம்முடைய பணிவிடைக்காரரிடத்திலும் நம்புவதில்லை. அவர் நம்புவதில்லை. அவர் தம்முடைய தூதர்கள் மேலும் மதியீனத்தை சுமத்துகிறாரே. அவர்களின் ஞானமும் அதற்கு ஒரு எல்லையை வைத்திருக்கிறார். முழுவதுமாக அவர்களுக்கும் ஞானம் கொடுத்து விடப்படவில்லை. இதையெல்லாம் சொல்லுகிறார். மனுஷனை அவர் எப்படி நம்புவார்? மனிதர்கள் மண் வீடுகளில் குடியிருந்து பொட்டு பூச்சியினால் அரிக்கப்பட்டு இறக்கிற மனித இனம்தானே. அப்படிப்பட்டவர்கள் மேல் கர்த்தர் நம்பிக்கையாய் இருப்பாரோ? மனிதனை நம்புவாரோ? அவன் மனிதன் நல்லவனாய் வாழ்ந்து விடுவானா என்று சொல்லுகிறார்.
மனித வாழ்க்கை என்பது காலை முதல் மாலை வரை மடிந்து, காலை முதல் மாலை வரை உழைத்து கஷ்டப்பட்டு மிகவும் கஷ்டப்படுகிறோம். கஷ்டப்பட்டு அதன் பின்பு தன் வாழ்நாள் முடிந்து தம்முடைய மேன்மையை எல்லாம் நாம் இழந்து போகிறோம். மரித்த பின்பு எதுவும் இருக்க போவதில்லை. மனிதனின் உழைப்பு என்னத்திற்கு? இத்தனை போராட்டங்கள் போராடி ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் சுமந்துவிட்டு கடைசியில் எந்த மேன்மையை நமக்கு நிலைத்திருக்க பண்ண போகிறோம்? எதுவும் நிலையற்றது. ஏன் பிறந்தோம்? ஏன் இப்படிப்பட்ட பாடுகளை நாம் அனுபவிக்கிறோம் என்று யோபு ஐயா புலம்பிக் கொண்டிருக்கிறார். அதாவது இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், மனித வாழ்க்கை எப்படிப்பட்டது? தினம் தினம் போராடுகிறோம், உயிரை கையில் வைத்துக் கொண்டு போராடுகிறோம், மகா பெரிய கஷ்டங்களை நாம் அனுபவிக்கிறோம். ஆனால் அதனால் பலன் என்ன? அதை எதற்காக செய்கிறோம் என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறோம். அத்தனை உழைப்பும் பாடுகளும் ஒன்றுமில்லாமல் போகிறது. அவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டு செய்துவிட்டு நாம் போய் விடுகிறோம். அதிகமான சொத்துக்களை சேர்த்து வைத்தவர்கள் கூட ஒரு நிமிடத்தில் இருந்து போய் விடுகிறார்கள், ஒன்றையும் எடுத்துக்கொண்டு போவதில்லை. அப்படியானால் அவர்களின் உழைப்பினால் என்ன பலன்? அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாமே, தங்கள் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்ந்திருக்கலாமே. அப்படி விட்டு எல்லாவற்றையும் இழந்து பாடுபட்டு கடைசியில் தம் ஜீவனையும் இழந்து எதையும் அனுபவிக்காமல் போய்விடுகிறார்களே என்று அவர்களுடைய மேன்மை கூட நிலைத்திருப்பதில்லை என்று இந்த வேத பகுதியில் கர்த்தர் சொல்லுகிறார். இப்படி மனித வாழ்க்கை எவ்வளவு அற்பமானது என்பதையும் மனிதர்கள் மதியீனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் குறித்து இந்த வேத பகுதியில் தெளிவாக பார்க்கலாம். இதை நாம் எடுத்து வாசித்து பார்க்கும்போது மிக தெளிவாக முழுமையாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.